போச்சம்பள்ளி அருகே மத நல்லிணக்கம் மற்றும் மத ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் வகையில் இந்து கோவிலுக்கு சீர்வரிசையோடு அன்னதானம் அளித்த முஸ்லீம் மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வடமலம்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கந்தமாரியம்மன் கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் கொண்டது. வடமலம்பட்டி கிராமத்தில் இந்துக்கள் உள்ள அளவுக்கு முஸ்லீம் மக்களும் உள்ளனர். இக்கிராமத்தில் இந்து முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையுடன் இருப்பதை உணர்த்தும் வகையில் கும்பாபிஷேக நிறைவு நாளான இன்று மண்டல பூஜை நடைபெற்றது. இன்று நடைபெறும் மண்டல பூஜைக்கு வடமலம்பட்டி முஸ்லிம் மக்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் சீர்வரிசையோடு ஊர்வலமாக வந்து கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் முஸ்லிம் மக்கள் சார்பாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மத ஒற்றுமையை உணர்த்தும் வகையிலும் மத நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்தும் வகையில் வடமலம்பட்டி கிராமத்தில் உள்ள இந்து முஸ்லிம் மக்கள் ஒன்று கூடி மண்டல பூஜை நடத்தியது சுற்றுவட்டார கிராமங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது. மேலும் போச்சம்பள்ளி காவல்துறை ஆய்வாளர் நாகலட்சுமி தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.